ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு வாங்கினா கார்னர் சைட்டு தான் வாங்குவாங்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம ஆப்டாக இருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃபால் சீலிங்லேருந்து கபோர்ட் ஒர்க்லேருந்து செம்ம மிரட்டு மிரட்டு மிரட்டிருக்காங்க. பிரம்மாண்டமான வீடு விற்பனை கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து த்ரீ கிலோமீட்டருங்க. நமக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு இந்த வீடு செம்ம பிரம்மாண்டமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணாதீங்க சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் வீடியோ இந்த வீடியோ பார்த்து வச்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை செம நேர்த்தி வந்து ஆயிரத்தி முப்பது square feet build பெரிய பிளான் பண்ணி car parking two B H K car parking கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் தாங்க. நமக்கு வண்டி வாங்கினாங்க நிப்பாட்டுறதுக்கு செம ஆப்டாக இருக்குது. முப்பது ரோட்டுக்கு மேலே இந்த வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. நமக்கு கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் பார்க்கிங்க. நமக்கு பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ட்ரெஸ்ஸு பார்க்கிங் வெஹிக்கிள்ஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இபி போர்வெல் டிடிசி பிளான் அப்படி எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. பேங்க் லோன் வச்சு பணத்தை பண்ணுங்க. ஜலமூல தண்ணி தொட்டி போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு நார்த் வெஸ்ட்டில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் ரெண்டு டோர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் டோர் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபால் சீலிங்கில் சும்மா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சைடு ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு panel work full full panel work பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டங்க. வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணுங்கிற மாதிரி வீடு கொண்டு வந்துருக்குங்க. மிஸ் பண்ணிடாத சொந்தங்களே. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட்டில் பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அதே மாதிரி பார்ட்டிஷன் ஆர்ச் போட்டு நமக்கு டைனிங் அண்ட் கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அலங்காரமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைனிங் அண்ட் மாடல் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பண்ணிருக்காங்க, விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டரில் நமக்கு யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வச்சிருக்க ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான வீடுங்க. சரவணம்பட்டியிலேருந்து த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நிறைய சொந்தங்கள் கார்னர் சைட்டில் வீடு வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. விண்டோ ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மிரர் வச்சு வாட்டர் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி பிளான் படி எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி உங்கள் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரப்படுங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு அஞ்சுக்கு அஞ்சுக்கு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேர் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் நேர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துக்கு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு அஞ்சுக்கு சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. கார்னர் சைட்டாக வேணும், அதுவும் முப்பத்தெட்டு ரோட்டுக்கு மேலே வேணும். அதுவும் ஆப்போசிட்டில் பார்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளே கிரவுண்டு தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாம். அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டீரியர் ஹெல்ப் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லையும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தரக்கோட்டில் அடிச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடு இருக்கும் போது இந்த வீடு செம்ம ஒருத்தர் வந்து அறுபத்தி லட்ச ரூபாய்க்கு பண்ணி வந்துருக்குங்க. துவைக்கிறக்கல்லும் ஓவர் டேங்க் மேலே வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தரமான வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா கண்டிப்பாக திருப்பி கிடைக்காதுங்க, போனாலும் கிடைக்காது அந்த மாதிரி வீடுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பரில் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க.